Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் குழம்பு. இந்த வெண்டைக்காய் குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி வெள்ளைப்பூடு சதைச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான வெண்டைக்காய் நான் வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இனி வந்து நம்ம ஒரு கடாய் சூடு பண்ண வச்சிடலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சூடான பிறகு நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் கடுகு இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இனி இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். இப்போ வதங்கும்போது நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது இந்த குழம்புக்கு ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி வெள்ளைப்பூடு விழுதை வந்து எடுத்துடலாம். இஞ்சி வந்து நான் சின்ன ஒரு பீஸ் தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு வந்து ஒரு 4 பல் தட்டி இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இந்த இஞ்சி வெளுத்துள்ளியுடைய பச்சை மணம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி வந்து சேர்க்க போகிறோம். இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் பழுத்ததாக இருக்கட்டும். அப்போ ஈஸியாக வெங்காயத்துக்கு கூட நல்லா வதங்கிரும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்தோன்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். அப்போ நான் இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயமும் தக்காளி வந்து சீக்கிரமாக வெங்காயத்துக்கு கூட வதங்கிரும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வார சமயத்தில் நம்ம வந்து வெண்டைக்காயை இதில் சேர்க்குறோம். இப்போ வெண்டைக்காயை நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வெண்டைக்காயை குறைஞ்சது ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த தக்காளி வெங்காயத்துக்கு கூட வதக்கி விடணும். இப்போ வதக்கி விடும்போது இந்த மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வெண்டைக்காய் வந்து வதக்கும்போது ஒரு மாதிரி ஸ்டிக்கி சப்ஸ்டன்ஸ் மாதிரி இருக்கும். புளி கரைசலை நம்ம சேர்க்கும்போது அந்த ஸ்டிக்கி சப்ஸ்டன்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக போயிடும். இப்போது நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி மூடி வேக வச்சுருங்க.
பாருங்கள், இப்போது வெண்டைக்காய் வந்து நல்லா அந்த வெங்காயத்துக்கு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வெந்து இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து மசாலா சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி வந்து சேர்க்குறேன். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் இதில் ஆட் பண்ணுறேன். தனி மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருந்ததுன்னா நீங்கள் காரத்துக்கு ஏற்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் வெண்டைக்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம மசாலா எல்லாம் வெண்டைக்காய் கூட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோம். நம்ம இப்போ வெண்டைக்காயை வந்து குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். அதனால் நமக்கு வந்து தேவையான தண்ணி வந்து நம்ம இதில் ஆட் பண்ணணும். இப்போது நான் இதில் வந்து சின்ன 2 கப் தண்ணி இப்போது ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வெண்டைக்காய் குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து பிறகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து 1/4 மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். அதுக்கு கூட நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இந்த டைமில் நம்மளோட வெண்டைக்காய் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்புல நல்லா ஒரு கொதி வாரது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. நம்ம குழம்பு வந்து நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்க்கணுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இனி வந்து நம்ம வெண்டைக்காய் குழம்பு இன்னும் வேணும், இந்த கட்டியாக இருக்கிறதுனால நம்ம இன்னும் குழம்பு வேணும்னு உள்ளவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா குழம்ப வந்து கொதிக்க விட்டுறலாம். ஒரு 2 மினிட் கூட நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு தயாராகிருச்சு. பாருங்கள், லஞ்சுக்கு ரைஸ் கூட இந்த ஒரு வெண்டைக்காய் குழம்பு மட்டுமே போதும். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஃபைனலாக நம்ம கொஞ்சம் மல்லி இலை வந்து தூவிடலாம், நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், நம்ம சுவையான வெண்டைக்காய் குழம்பு தயாராகிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபி வந்து பார்க்கலாம். நன்றி.